அம்மு, உனக்காக நான் இந்த கிஃப்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன். உனக்கு பிடிக்குமான்னு தெரில. ரியாக்ஷன் பார்க்குறேன்.
எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன்.
என்ன?
புடி.
என்னடா? என்னன்னு சொல்லுடா. என்னடா? ஏய், என்ன? அவன்கிட்ட எதுக்கு போன் குடுக்குற? நான் வேற ஷால் போடாம உட்கார்ந்து.
Wish you advance wishes, happy birthday. Open பண்ணு. Happy birthday to you. ஏய்,
அழுகாதம்மா.
மென்டல், எதுக்கு அழுகுற? ஏய், ஓபன் பண்ணு. ஏய், கிறுக்கி கிறுக்கி. ஏய், எதுக்கு அழுகுற? மென்டல், ஓபன் பண்ணு.
ஏ, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே.
ஏய்,
ஏ ஏ ஏ ஏ.
எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? ஆ? ஏன்டி அழுகுற லூசு குண்டு பாப்பா? ஏய், ஆ? ஏன் அழுகுற? அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். உனக்கு பிடிச்சிருக்கா? ஆ? நல்லா இருக்கா? செல்ஃபி எடுக்கலாமா? ஆ ஆ, இங்க செல்ஃபி எடு. திரும்ப பேக் கேம், பேக் கேம். வா சீஸ், உள்ள வா, உள்ள வா சீஸ்.
இதோ வரேன்.
ஆ.
நான் அப்பா முதல்ல இருந்தே பிளான் போட்டோம்.
நல்லா இருக்கா? அவ்வளோதான்.
இங்கே கொடு.
காசு எது?
அது நான் வேற.